ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி கொள்ளு சட்னியும் கொள்ளு ரசமும் தான் வைக்க போகிறேன். ஸ்கூல் டேஸில் வாரத்தில் ஒரு முறை வச்சு கொடுத்துருவேன். என் பாப்பாவோட ஃபேவரட் அந்த கொள்ளு சட்னியும் கொள்ளு ரசமும். இப்போ ஸ்கூல் லீவுங்கிறதால அதிகமாக வைக்கிறதே இல்லை. அவளே வந்து வாய் திறந்து கேட்டால், அம்மா கொள்ளு சட்னி வச்சு தாங்க அப்படின்ட்டு. அதனால் நான் வந்து கொள்ளு சட்னி அவளுக்காக வச்சுருக்கேன். எப்போவுமே கொள்ளு சட்னி வைக்கும்போது கூடவே கொள்ளு ரசமும் வச்சுருவேன். கொள்ளு ரசமும் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ஒரு முறை கொள்ளு சட்னி கொள்ளு ரசம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஒரு டம்ளர் கொள்ளு பருப்பு எடுத்துகிட்டு இதில் கல் இருக்கும், கல் வந்து அது கலர்லேயே இருக்கும். அந்த கொள்ளு பருப்பு கலர்லேயே நல்லா பார்த்து க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வாஷ் பண்ண கொள்ளு பருப்பை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். அதோட ஆறு பல்லு பூண்டு, ஒன்று தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு ஆறு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் கொள்ளுக்கு ரெண்டு சொம்பு தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான், அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களாம் சாப்பிட்றதால நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ லாக் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சிடலாம். கரெக்டாக ஒரு எட்டு விசில் விட்டு எடுக்கலாம். எட்டு விசில் வந்தால் தான் கொள்ளு பருப்பு வந்து நல்லா பூத்து வெந்து வரும். கொள்ளு சட்னிக்கு வந்து தாளிப்புக்கு அதிகமாக எதுவுமே தேவையில்லை. பத்து சின்ன வெங்காயம், ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை இருந்தால் போதும். கொத்தமல்லி தழை கண்டிப்பாக இருக்கணும், அப்போ தான் சட்னியோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இனி கொள்ளு ரசத்துக்கு என்னென்ன தேவைன்ட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி மல்லித்தழை சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு வந்து அந்த கருவேப்பிலை மல்லித்தழையோட ஃப்ளேவர் வந்து தக்காளிக்குள்ளே இறங்கி வர வரைக்கும் கரைச்சி விட்றீங்களோ அந்தளவுக்கு வந்து ரசத்தோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கரைச்சி விட்டு இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகம் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போ இதோட கூட ஒரு பச்சை மிளகா, ஏழு எட்டு பல்லு பூண்டு சேர்த்து பல்ஸ் முல்லை போட்டு எடுத்துக்கலாம். எப்போவுமே பச்சை மிளகா சேர்ப்பேன் ரசத்துக்கு. எனக்கு பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் அவ்வளோ பிடிக்கும். ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் ரசத்துக்கு சேர்க்கும் போது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பல்ஸ் முல்லை போட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு உரமாக இருக்கட்டும். கொள்ளு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வச்ச தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்டு கொள்ளு பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா பூத்து வந்துருச்சு. இந்த மாதிரி வெந்திருக்கணும். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இப்போ கொள்ளு சட்னிக்கு தாளிப்புக்கு ரெடி பண்ணலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தொளிச்சு வச்சுருக்கிற பத்து சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வந்தால் போதும், செவரெல்லாம் வணங்க வேண்டாம். வணக்கி விட்டுட்டு இதோட கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மூணு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி மல்லித்தழை சேர்த்து சும்மா ரெண்டு கலர் கலர்னால் போதும். அதிகமாக வந்து கிளறி விட வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வணங்கி வந்தால் போதும், ரொம்ப வந்து வணங்க வேண்டாம். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறட்டும். அந்த க்ரீன் வந்து அப்படியே தெரியணும், பச்சை கலரு. கொள்ளு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை ஒரு மிக்சி ஜாரை சேர்த்துக்கலாம்.
இதோட கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொள்ளு தண்ணி இல்லைங்கிறதால நான் வந்து கொஞ்சம் தண்ணியும் கூட சேர்த்து ரொம்ப வழுவழுன்னு அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதுலேருந்து நல்ல ஒரு கைப்பிடி கொள்ளு பருப்பு வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை தான் நம்ம வந்து கொள்ளு ரசத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். மீதி இருக்கிற கொள்ளில் வந்து நம்ம வணக்கி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ இதை இது கூட சேர்த்துட்டு பல்ஸ் மூடில் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து வழுவழுப்பாக அரைச்சிடக்கூடாது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் தண்ணியும் சேர்த்து பல்ஸ் முள்ள அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து பல்ஸ் முள்ள குறை குறைப்பாக தான் இருக்கணும். இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கொள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது தாளிப்பு எதுவுமே தேவையில்லை, இவ்வளோதான். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இனி கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கொள்ளு ரசம் வைக்கிறதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு பாதி பொரிஞ்சதுக்கப்புறம் நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துட்டு அதோட கூட ஃபைனாக அரைச்ச மிளகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் வணக்கி விட்டு வச்சிங்கன்னா தான் ரசம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். மிளகு சீரகம்லாம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது வணங்குறதுக்குள்ளேயும் புளி கரைசலை போய் கரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வச்சுருக்கிறேன். இதை நல்லா கரைச்சி விட்டு கரைச்சி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து புளி கரைசலை ரெடி பண்ணியாச்சு. இனி இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொள்ளு பருப்பை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரசத்துக்கு வந்து புளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. புளி அதிகமாக சேர்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கும், நல்லாவே இருக்காது. தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற புளி கொள்ளு தண்ணியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம கொள்ளு பருப்பு வந்து அரைக்கும் போதே நம்ம மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கோம். அதனால் அதில் இருக்கிற மஞ்சள் தூளே போதும். அந்த அதனால் மஞ்சள் தூள் எதுவும் சேர்க்க வேண்டாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பெருங்காயம் பெருங்காயம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா வந்து ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நல்லா நுர கட்டிட்டு சும்மா ஒரு கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். அப்படியே டம்ளர் டம்ளராக ஊற்றி குடிக்கலாம் போல் தோணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கொள்ளு ரசத்தோடைய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், கொள்ளு ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.